அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை நாடி ஒரு நாள் நோன்பு நோற்று நோன்பாளியாக மரணித்து விடுகிறாரோ அவர் சொர்க்கம் நுழைந்து விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஒரு ஹதீஸ் இங்கே பதிவு செஞ்சுருக்கிறீங்க. நூல் வந்து முஸ்னத் அஹ்மதுன்னு குறிப்பிட்டிருக்கிறீங்க. ஆனால் அது எந்த நம்பரு, அந்த அறிவிப்பாளர் யார் அப்படிங்கிற குறிப்பு கிடையாது. இப்போ இந்த மொழிபெயர்ப்புக்கு நெருக்கமாக ஒரு செய்தி முஸ்னத் அகமதில் வந்துட்டு இடம்பெற்றிருக்கிறது. ஒரு வேளை அதை தான் அவங்க வந்து மொழி இப்படி மொழிபெயர்த்திருக்கலாம். அது என்ன ஹதீஸ் அப்படின்னாக்கா, ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. முழு ஹதீஸை நம்ம பார்த்துருவோம். என்ன அப்படின்னாக்கா, மன் கால லா இலாஹ இல்லல்லாஹு இப்திகா வஜ்ஹில்லா ஹுதிம லஹு பிஹா தஹலல் ஜன்னா. எவர் ஒருவர் அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தை நாடி லா இலாஹ இல்லல்லான்னு சொல்றாரோ அது அவருடைய இறுதி செயலாக அமைந்து விடுமே ஆனால் அவர் சுவனம் செல்வார் என்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு அதற்கு அடுத்தது தான் சொல்றாங்க, ஒமன் சாம யௌமன் இப்திகா வஜ்ஹில்லா ஹுதிம லஹு பிஹா தஹலல் ஜன்னா. எவர் ஒருவர் அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தை நாடி ஒரு நாள் நோன்பு நோக்கிறாரோ அது அவருடைய இறுதி செயலாக அமைந்து விடுமே ஆனால் அவர் சுவனம் செல்வார் என்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்லிட்டு அடுத்து சொல்றாங்க, ஒமன் தசத்தக பி சதகத்தின் இப்திகா வஜ்ஹில்லா ஹுதிம லஹு பிஹா தஹலல் ஜன்னா. எவர் ஒருவர் அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தை நாடி சதக்கா செய்கிறாரோ அது அவருடைய இறுதி செயலாக அமைந்து விடுமானால் அவர் வந்து சுவனம் செல்வார் என்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இந்த ஹதீஸ் வந்து இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து சஹாபி வந்து ஹுதைஃபா அவர்கள் இருக்கிறாங்க. அவர் இடத்திலிருந்து செவியேற்றதாக இதில் யார் இருக்காங்க அப்படின்னாக்கா நுஐம் இப்னு அபி ஹிந்த் என்ற ஒரு அறிவிப்பாளர் இருக்கிறாங்க. மற்ற அறிவிப்பாளர் எல்லாமே நம்பகமான நம்பகமானவர்கள் தான். இவரும் வந்துட்டு நம்பகமான ஒரு அறிவிப்பாளர் தான். இவர் வந்து புகாரி மற்றும் முஸ்லீம் ஆகிய இருவருடைய அறிவிப்பாளர். எனவே அதில் வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இந்த நுஐம் என்பவர் வந்துட்டு ஹுதைஃபா அவர்களை சந்தித்ததில்லை என்று ஹதீஸ் கலைஞர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிற காரணத்தினால ஹுதைஃபா அவர்களுக்கும் நுஐம் அவர்களுக்கும் மத்தியில் ஒரு அறிவிப்பாளர் விடுபட்டிருக்கிறார். எனவே இந்த ஹதீஸ் குறிப்பிட்ட இந்த அறிவிப்பாளர் தொடர்பு கொண்ட இந்த ஹதீஸ் இந்த எண்ணில் இருக்கு இல்லையா முஸ்னத் அஹமதுல, அது வந்துட்டு ஒரு தொடர்பு அருந்த ஒரு செய்தியாக தான் இருக்குது, பலகீனமாக தான் இருக்கிறது. ஆனால் இந்த கருத்திலான செய்திகள் வந்துட்டு மற்ற நூற்களையும் உண்டு. இப்போ உதாரணமாக இதற்கு நெருக்கமான ஹதீஸ் பார்த்தீங்கன்னா புகாரில் ஒன்று உள்ளது. ரெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பதாம் இலக்கத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் சாம யௌமன் ஃபீ சபீலில்லாஹ் பஅதல்லாஹு வஜஹு அனின் நாரி சபஈன ஹரீஃபா. அல்லாஹ்வினுடைய பாதையில் ஒரு நாள் நோன்பு நோற்றவருடைய முகத்தை அல்லாஹ் வந்து நரக நெருப்பை விட்டு எழுபது ஆண்டுகள் பயண தொலைவிற்கு அப்புறப்படுத்தி விடுவான் என்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இருக்கிறது. கூடுதலாக வந்து மிக முக்கியமான ஒரு அடிப்படை புகாரில் ஆறாயிரத்தி அறுநூத்தி ஏழாம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸில் இருக்கு. அது என்ன அப்படின்னாக்கா, இன்னமல அமாலு பில் ஹவாத்திம், இறுதி முடிவுகளை பொறுத்து செயல்கள் தீர்மானிக்கப்படுகின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அப்போ ஒருவருடைய இறுதி முடிவு, அவங்க மௌத்தாகும் பொழுது நல்ல அமல்ல ஈடுபட்டுக்கிறாங்க, ஈமானோட தான் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது அவர் வந்து மறுமையில வெற்றி பெறுவார் என்ற கருத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, இதுல சொல்றாங்க. அப்போ அந்த அடிப்படையில் இந்த ஹதீஸ் நீங்க கேட்கிற இந்த முஸ்னத் அஹ்மது உள்ள ஹதீஸ் வந்து கருத்து எல்லாம் இந்த குறிப்பிட்ட ஹதீஸை சொல்லப்பட்டது வந்துட்டு சரியானது தான். எவருடைய ஒரு இறுதியான ஒரு அஹ், அமலுங்கிறது வந்துட்டு தொழுகையா இருந்தாலும் சரி, அல்லது வந்து அதே போல ஒருவருடைய இறுதியான அமல் வந்து ஒரு சதக்காவா இருக்கு, லாயிலாஹா இல்லல்லாவா இருக்கு, அது ஒரு நோன்பாளியா இருக்கிறாரு, இந்த மாதிரி ஒரு நல்ல அமல் எதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி செய்திருக்க அதற்கு பிறகு அவர் மரணித்திருப்பாரே ஆனால் அப்போ அவர் வந்து சோனம் செல்வார் என்ற க- அந்த அடிப்படை இருக்குல்ல, அது வந்துட்டு சரியானதாக இருக்கிறது. ஆனால் நீங்க குறிப்பிட்ட அந்த அந்த ஹதீஸ் வந்துட்டு தொடர்பு அருந்த செய்தியாக இருக்கிறது.